Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் பற்றின ஒரு புதிய அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் புதிய விண்ணப்பம் எப்போ கொடுக்கலாம் அப்படின்றது தான் விண்ணப்பிக்க தவறிய பயனாளர்கள், குடும்பத் தலைவிகள் தொடர்ந்து கேட்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ அது பற்றி அடுத்தடுத்து புது புது அப்டேட் வந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நாம் புதிய ரேஷன் அட்டைகள் அடுத்து எப்போ வழங்கப்பட இருக்குது, புதிய விண்ணப்பம் எப்போ கொடுக்க போகிறாங்க, எவ்வளோ பயனாளர்கள் சேர்க்கப்பட வாய்ப்பு இருக்குது, இது மாதிரியான முக்கியமான விஷயங்கள்லாம் பார்க்கலாம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் கடந்த ஆண்டு செப்டம்பர் முதல் தொடங்கப்பட்டு மாதம் மாதம் குடும்பத் தலைவிகளுக்கு வழங்கப்பட்டு வருது. ஸோ இப்போது புதிய பயனாளர்கள், அதாவது இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு விண்ணப்பிக்க தவறிய புதிய பயனாளர்கள் புதிதாக விண்ணப்பிக்கிறதுக்கான அறிவிப்பு விரைவில் வெளியாக இருக்குது. எவ்வளவு பேர் இணைக்கப்படலாம் அப்படின்றதான் ஒரு பெரிய கேள்வி. அது மட்டும் இல்லாமல் கடந்த சில மாதங்களாக புதிய குடும்ப அட்டைக்கு விண்ணப்பித்துள்ள மகளிருக்கு அவர்களுக்கான அந்த குடும்ப அட்டைகள் இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிவுக்கு வந்ததுக்கு பின்னால் அவங்களுக்கு வழங்கப்பட இருக்குது. ஸோ இப்போது ஒட்டுமொத்தமாக எவ்வளவு மகளிருக்கு புதிதாக இந்த குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படலாம் அப்படின்றதான் தொடர்ந்து நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் ஜூன் மாதம் கடைசி வாரத்தில் புதிய விண்ணப்பம் வழங்கப்படலாம் அப்படின்ற செய்தி வந்திருக்கு. நமக்கு ஜூன் முதல் வாரத்தில் இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிவுக்கு வருது. ஸோ அதற்கு பின்னால் இந்த பணிகள் பற்றின அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகி புதிய விண்ணப்பமும் வழங்கப்படலாம். ஜூன் கடைசி அல்லது ஜூலை முதல் வாரத்தில் புதிய விண்ணப்பம் செய்வதற்கான அந்த மகளிருக்கு விண்ணப்பங்கள் வழங்கப்படும். ஸோ இப்போ இதில் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற பற்றின ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. கடந்த முறை இந்த குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமுக்கான விண்ணப்ப பதிவு முகாம் நடைபெற்றப்ப அரசு ஊழியர்களுடைய ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுடைய மனைவிகள் அவங்களாம் விண்ணப்பிக்க முடியாது அப்படின்ற ஒரு நிலை இருந்தது. ஆனால் இந்த முறை ஓய்வு பெற்ற அரசு ஊழியருடைய மனைவிகள் மற்றும் கார்ப்பரேஷன் ஊழியர்களுடைய மனைவிகள் அவங்களும் இந்த குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு சலுகை கொடுக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் ஏற்கனவே ஒரு கோடிக்கும் மேற்பட்ட மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருது. இப்போ புதிதாக கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மகளிருக்கு இந்த மகளிர் உரிமை தொகை வழங்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறதா செய்திகள் வெளியாகியிருக்கு.
ஸோ நீங்கள் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் விண்ணப்பிக்க தவறிய மகளிராக இருந்தீங்க அப்படின்னாலும் சரி, அந்த முதல் கட்ட விண்ணப்ப பதிவு முகாம் நடைபெற்றப்ப நீங்கள் வந்து தவிர்க்க முடியாத காரணங்களால் விண்ணப்பிக்க தவறி இருந்தீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது புதிதாக உங்களுக்கு இப்போ தான் குடும்ப அட்டை வந்து வந்திருக்கு, ஸோ அதன் அடிப்படையில் நீங்கள் விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு ஜூன் கடைசி அல்லது ஜூலை முதல் வாரத்தில் இந்த குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமுக்கான விண்ணப்ப பதிவு நடைபெறும். ஸோ அதை பயன்படுத்தி நீங்கள் விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா அதன் அடிப்படையில் உங்களுக்கும் இந்த கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமானது வழங்கப்படும். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.